வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, நாளெல்லாம் வசந்தம் கதையின் மூன்றாவது பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். விஜயின் வீடு 2 நாள் முன்னரே தங்கை குடும்பத்தினரோடு வந்து இறங்கிவிட்டாள். அம்மா, எப்படி இத்தனை பெரிய இடம் அண்ணனுக்கு? எங்க வீட்டு மனுஷங்க மத்தியில எத்தனை பேர் தெரியுமா? இதனால அந்த வீட்டுல எனக்கு ஒரு படி மதிப்பு உயர்ந்துடுச்சு. அமுதா அங்கலாய்த்தாள். ஏமா, நீ அண்ணிய பாத்தியா? காஃபி எடுத்து வந்த தாயிடம் கேட்டாள். இன்னும் இல்லம்மா. ஏன்? முதன் முதலா நான் மட்டும் எப்படி போவேன்? அதுக்கு ஏத்த மாதிரி கடவுள் என்ன வைக்கலையே. ஏமா இப்படி பேசுற? 1000 தான் இருந்தாலும் நீ என் அம்மா, நாங்க உன்னை அபசகுணமா நினப்பமா? அதற்குள் விஜயின் கண்களில் நீர். அது இல்லப்பா, நான் அந்த காலத்திலேயே இருந்துட்டேன், நீ போப்பா. மகன் அந்த பக்கம் சென்றதும் கவலை தோய்ந்த முகத்தோடு இருந்த அம்மாவிடம் வந்தாள். என்னம்மா உம்முன்னு இருக்க? உனக்கு இந்த சம்பந்தம் பிடிக்கலையா? இல்ல அம்மா, இத்தனை பெரிய இடம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் மனசுக்குள்ள கலக்கமாவே இருக்கு. காரணம் புரியல. கவலைப்படாதம்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நேரமாகுது. சொந்த பந்தமெல்லாம் ஒவ்வொருத்தரா வர்றதுக்குள்ள சுருக்கா கிளம்பு. அண்ணா வர்றான், முகத்தை இயல்பா வச்சுக்கோ, அவன் சங்கடப்பட போறான். விஜய் உள்ளே வரவும் பேச்சு மாற்றினார்கள். அது சரி, பொண்ணோட போட்டோ தான் இல்ல, பேராவது சொல்லக்கூடாதா? ஓ எஸ், அதுக்கென்ன, அவ பேர்? வாசலில் வேன் சப்தம். ஹாய், வேன் வந்தாச்சு. பொடிசுகள் அவர்களை கடந்து ஓட, டேய் கிளம்புடா, நேரமாகுது, தங்கச்சிக்கிட்ட அப்புறம் வாயடிக்கலாம், போய் ட்ரெஸ் மாத்திக்க. அம்மா விரட்டவும் அவசரமாக நகர்ந்தான் விஜய். நட்சத்திரத்தை அள்ளி தெளித்தாற் போல ஜொலித்தது அவ்விடம். அழகு தேவதைகள் என மதுராவும் ஆதிராவும் மிளிர்ந்தனர். என்ன குரு, எல்லாம் ரெடியா இருக்கா? இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுல எல்லாரும் வந்துடுவாங்க என்றார் சந்தான பாரதி பணியாளிடம். மதுரா தந்தையிடம் வந்தாள். அப்பா, பெரிய பெரிய VIPs எல்லாம் வந்திருக்காங்க, நீங்க போய் கவனிங்க. நல்ல நேரத்துல வந்த மது, வந்த ஆளுங்களுக்கெல்லாம் ட்ரிங்க்ஸ் ஏற்பாடு செய்யுமா? அவர் நகர்ந்தார். மாப்பிள்ளை வந்தாச்சு, யாரோ குரல் எழுப்ப வந்தவர்களை குளிர்பானம் தந்து கவனித்து கொண்டிருந்த மதுரா விரைந்தோடினாள். கூட்டத்தின் நடுவில் கிரே கலர் குர்தாவில் பாந்தமாய் நின்றிருந்த விஜயை கண்டதும் உற்சாகம் மேலிட விஜய் என்று அழைக்க போனவளை தடுத்து தந்தையின் மாப்பிள்ள என்னும் குரல். அவர் விஜயின் தோளில் கை போட்டபடி மதுராவை நோக்கி நடந்து வந்தார். மதுமா, என்னடா அப்படியே திகச்சு போயிட்ட? இவர்தான் மாப்பிள்ளை, நீ பார்க்கணும்னு ஆவலோட கேட்டியே என அவர் சொன்னதும் மதுராவிற்கு காலின் கீழ் பூமி நழுவுவது போல இருந்தது. ஹலோ மிஸ்டர் பாரதி என்று எதிர் திசையில் குரல் வரவும், நீங்க பேசிட்டுருங்க, இப்ப வந்துடுறேன் என யாரையோ வரவேற்க சென்று விட நமட்டு சிரிப்புடன், என்ன மதுரா இத்தனை அவசரமா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டியே. எனக்கு சஸ்பென்ஸ் தரணும் என்பதற்காகத்தானே? I love you so much Madhu. இரு, உன்னை கல்யாணத்துக்கு பிறகு கவனிச்சுக்கிறேன். மதுராவிற்கு விஜய் பேசியது எதுவும் காதில் விழவில்லை. இவர்தான் மாப்பிள்ளை என்ற நொடியே அவள் உறைந்து விட்டாள். ஆதிராவின் மனம் கவர்ந்தவன் இவனா? குழப்ப முடிச்சுகள் அவளை மலை பாம்பென சுற்றி இருக்கியது. என்னன்னா அங்க மாப்பிள்ளையே மேடையில தேடுறாங்க, இங்க என்ன அரட்ட, வா. அமுதா அவனை இழுக்கவும் மதுரா அங்கிருந்து அப்படியே ஓடினாள். விஜிக்கு வியப்பாயிருந்தது. என்ன வாயிற்று இவளுக்கு? ஏன் அழுகிறாள்? உண்மையில் இன்பம் கரை புரண்டு ஓடும் தருணமல்லவா இது? விழா மேடைக்கு சென்றான். உறவினர்கள் குழுமி இருக்க சந்தான பாரதி பேச ஆரம்பித்தார். My dear friends and relatives, இது ஓர் இனிய நாள். தோ இந்த விஜயகுமாருக்கும் எனது மூத்த மகள் ஆதிராவிற்கும் இன்று இங்கு பெரியோர்கள் முன்னிலையில் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் கூறி முடிக்கவும் தீயை மிதித்தவன் போல விழுக்கென எழுந்தான் விஜயகுமார். என்னன்னா? அருகில் இருந்த தங்கை கேட்க, பொண்ணு வருமண்ணா, அவசரப்படாத, உங்க ஆளு ரொம்ப சூப்பர், நான் பார்த்துட்டேன். அவன் மனது புரியாமல் அமுதா பேசினாள். அமுதா, இப்ப நிச்சயதார்த்தம் எனக்கும் ஆதிராவுக்கும் தானா? இது என்ன சின்ன பிள்ளைத்தனமான கேள்வி, எல்லாரும் பாக்குறாங்க, உட்காருனா, தோ பொண்ணு வந்தாச்சு. தேவதை என பளீர் ஒப்பனையில் ஆதிரா ஒயிலாய் நடந்து வர அவள் அருகே முகத்தில் சுரத்தே இல்லாமல் மதுரா. தாம்பூல தட்டுக்களில் பழம், உடைகள், இனிப்பு வகையறாக்கள் தவிர வெள்ளித்தட்டில் ரோஜா இதழ்களுக்கு நடுவில் 2 தங்க மோதிரங்கள். ஒன்றை எடுத்து வெகு இயல்பாக விஜயின் விரலில் அணிவித்தாள் ஆதிரா. மதுமா, நீ அந்த மோதிரத்தை எடுத்து மாப்பிள்ளையிடம் கொடு என்றாள் நீலா. நடுங்கும் விரல்களால் அதை விஜயிடம் தந்த மதுரா, போடுங்க என்றாள்.
மது, பிளீஸ், அவள் அடிக்குரலில் கூறவும் சாவி கொடுக்கப்பட்ட பொம்மை என அவன் ஆதிராவின் வெண்டை விரல்களில் வெகு தயக்கத்துடன் அணிவித்தான். மதுரா கண்ணீரையும் விம்மலையும் அடக்கத் தெரியாமல் தவித்தாள். வந்திருந்தவர்களின் வாழ்த்தினை இயந்திரமாய் ஏற்றன விஜயின் கண்கள். மற்றவர்களுக்கு தோட்டத்திலேயே விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இறுகிய முகத்தோடு மேடையில் அமர்ந்திருந்த மகனை கண்டதும் ஏதோ சொல்ல முடியாத பீதி எழுந்தது கமலாவிற்கு. மாப்பிள்ளை வீட்டாருக்கென வீட்டின் மற்றொரு பகுதியில் விருந்து தயாராயிருந்தது. இரு குடும்பங்கள் மட்டும் கலந்து கொள்ளும் நிகழ்வு. மதுரா தன்னை விடுவித்துக் கொள்ள முயன்றாலும் ஆதிரா அவளை தனியே விடாமல் தன் வசமே பிடித்து வைத்திருந்தாள். மனபாரம் உள்ளே அழுத்த அந்த வேதனையை கண்கள் பிரதிபலிக்க அதை வெளிக்காட்ட இயலாமல் அவள் துடித்த துடிப்பு, அப்பப்பா, நரக வேதனை என்ற வார்த்தையின் அர்த்தம் இதுதானோ என்று இன்றுதான் தோன்றியது மதுராவிற்கு. விஜயின் நிலையோ அதைவிட மோசம். இரு தலை கொள்ளி எறும்பென தவித்தான். ஆசையோடு தன் மனம் கவர்ந்த காதலியை இன்று அடையப் போகிறோம் என்ற நினைப்பில் திளைத்திருந்தவனுக்கு ஆதிராதான் மணமகள் என்றதுமே தலை சுற்றியது. ச்ச, மதுரா என்னை பற்றி எத்தனை தவறாக எண்ணியிருப்பாள். காதல் என் கண்ணை மறைத்து விட்டதா? தீர விசாரிக்காமல் நான் தவறு செய்து விட்டேனா? சரி, இனி என்ன? கண்ணீரை துடைக்கும் மதுராவை பார்ப்பதா, அல்லது சபையின் முன் அரை மனைவியாய் நிற்கும் ஆதிராவை ஏற்பதா? இறுதியில் எப்படியாவது மதுராவை சந்தித்து தன் மன குமுறல்களை கொட்டிவிட வேண்டும் என்ற நினைப்பு கடைசி வரை முடியாமலே போயிற்று. நிலவு காயும் இரவு நேரம். பௌர்ணமி நிலவு பட்ட பகல் போல ஒளிர்ந்து பூத்திருந்தது. ஆனால் அதை கண்ட மதுராவின் மனதில்தான் அமாவாசை என இருள் மண்டி கிடந்தது. எப்படி நிகழ்ந்தது இந்த தவறு? நான் விரும்பும் ஒருவன் தன்னையே ஆதிராவும் நேசித்திருக்கிறாளா? எனில் நான் இனி என்ன செய்யப் போகிறேன்? காதலை காப்பாற்றப் போகிறேனா? இல்லை சகோதரியின் பாசத்தை போற்றப் போகிறேனா? விழா முடிந்ததும் ஒப்பனையை கலைக்க இருவரும் அறைக்கு திரும்ப முயல நீலாமா வந்து இரு பெண்களுக்கும் திருஷ்டி கழித்து அறைக்கு அனுப்பினாள். தன் ஒப்பனையை கலைத்தவாறு தான் விஜயின் மேல் கொண்ட காதலை ஆதிரா விளக்கினாள். அவரை முதன் முதல்ல நம்ம கடையில தான் பார்த்தேன். பார்த்த உடனேயே மனசுல ஒட்டி கொண்ட முகம். இவர்தான் எனக்குன்னு முடிவு செஞ்சு அப்பா கிட்ட பேசின. திருமணமே வேண்டாம்னு இருந்த நான் காதல்னு போய் நின்னதும் அப்பா ஒரு வினாடி தான் யோசிச்சார்.
அப்புறம் பரிசு பெற்றதற்கு விருந்துன்னு அழைச்சு பேசினோம். அந்த 2.5 மணி நேரங்கள்ல அப்பாவுக்கும் ரொம்ப திருப்தி. இத்தனை பெரிய நிர்வாகத்தையே திறம்பட நடத்தும் தன் மகளின் தேர்வு தப்பாது என்று கூறி அவரும் ஒப்புக்கொண்டு மறுநாளே சம்பந்தம் பேசவும் சென்று விட்டார். ஆனால் இன்னமும் என்னால் நம்பவே முடியல மது, அவரும் என்னை நேசித்தார் என்று. ஏங்கா உனக்கு என்ன குறைச்சல்? குருடன் கூட உன்னை வேண்டாம்னு சொல்ல மாட்டானே. என்னவோ என் மனம் போல வாழ்வு அமைந்து விட்டது. ஆதிரா சொல்ல சொல்ல மதுராவின் மனதில் யாரோ கத்தியை செருகியது போல ஒரு வலி. நீ ஓய்வெடுக்கா, நான் ரூமுக்கு போறேன், ஒரே அலுப்பா இருக்கு என்றாள் சோர்ந்த முகத்துடன். ஆதிராவுக்கும் அவளின் சோகம் ஏமாற்றமும் அழுகை எல்லாம் புரிந்தது. அதை ரசிக்கத்தானே அவளை வம்படியாக நிறுத்தி இத்தனையும் கூறிக்கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்தில் மதுரா விலகவும் பாவப்பட்டு விட்டு விட்டாள். அதுவும் எப்படி? தன்னால் இனி ஒவ்வொரு நொடியும் அவள் வேதனை அடையத்தானே போகிறாள். பாவம், இந்த இரவாவது இவளின் நிம்மதியை கெடுக்க இத்தனை போதும் என்ற நினைப்பில் மதுரா கட்டிலில் விழுந்து கண்ணீர் தீரும் வரை அழுது தீர்த்தாள். பின் தீர்க்கமான ஒரு முடிவுடன் எழுந்தாள். இத்தனை தூரமான பிறகு இந்த திருமணம் தடைபடக்கூடாது. திருமணத்தையே வெறுத்தவள் காதல் வயப்பட்டு இருக்கிறாள். மகளின் வாழ்வு செழிக்கும் என்ற கற்பனையில் இருக்கும் தந்தை பெற்ற மகளை விட தன்னை பெரிதாய் வளர்த்த நீலாம்மா என தன்னை சுற்றியுள்ள உறவுகளை நோகடித்துவிட்டு என் காதல் பூஜிப்பதா? அத்தனை சுயநலவாதியா நான்? குழம்பினாள். ஒரு குடும்பம் செழிக்க ஒருவர் தியாகம் செய்ய வேண்டும், ஒரு ஊர் செழிக்க ஒரு குடும்பத்தை தியாகம் செய்யலாம் என்ற விவேகானந்தரின் கூற்று நினைவில் ஆடியது. அதே போல்தான் தன் காதலுக்கும் கல்லறை கட்ட தயாராகிவிட்டாள் மதுரா. ஆம், இது பற்றி விஜயிடம் பேசிவிட வேண்டும், அதற்கான நேரம் வாய்க்க வேண்டுமே என யோசித்தாள். கண்கள் நெருப்பில் விழுந்தது போல பற்றி எரிந்தது. உயர்ந்த மலைப்பாதை. விஜயும் மதுராவும் அங்கு இன்பமாய் உலாவிக் கொண்டிருக்க திடீரென அவர்களின் முன் ஒரு மலை பாம்பு தோன்றி நர்த்தனமாடியது. பின்பு அது விஜயை மட்டும் விழுங்கிவிட மதுரா துடித்து கதறினாள். தலை விரி கோலமாக இலக்கின்றி ஓடினாள். ஆ என்னும் அலறல் ஒலி மதுராதான் அலறியது. உடல் முழுக்க தெப்பலாய் நனைந்து முகத்தை கூட துடைக்கத் தோன்றாமல் எழுந்து கதவை திறந்தாள். குடும்பம் மொத்தமும் அங்கு சூழ்ந்திருந்தது. ஆள் ஆளுக்கு கேள்வி கேட்டார்கள். கவலை தோய்ந்த குரலில், என்னம்மா ஆச்சு? நீலா மெல்ல தலையை தடவி புடவை தலைப்பில் முகத்தை துடைத்து விட்டாள். ஏன் உன் ரூம்ல மட்டும் பவர் கட்டாயிருக்கு? இருட்டுல பயந்துட்டியா?
பார்வதி தண்ணீர் கொண்டு வந்து தந்தாள். ஏதோ பயங்கரமான கனவு. ச்ச, இவ்வளவுதானா? நான் ரொம்ப பயந்துட்டேன் என்றார் சந்தான பாரதி புன்னகையுடன். என்ன மது இது, சின்ன குழந்தை மாதிரி கனவு கண்ட அலறிட்டேன்னு? ஆதிராவின் குரலில் சீண்டல் துணித்தது. சரி, நான் வேணும்னா உன் கூட இருக்கவா? கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம். ஆதிரா கேட்கவும் வேகமாய் தலை அசைத்து மறுத்தாள் இளையவள். பேச்சு என்ற பெயரில் அவள் மறுபடியும் விஜயை பற்றி பேசுவாள். அதை தாங்கும் அளவிற்கு மனதிற்கு தெம்பில்லை. வேண்டாம்கா. அதற்குள் நீ போ ஆதிமா, நான் மதுவோட இருக்க என்றாள் நீலா. சொன்னதோடு இன்றி அலை பாய்ந்த அவள் கூந்தலை ஹேர் பேண்ட் மூலம் ஒழுங்குபடுத்தி தலையணையை சீராக்கி மதுவை படுக்க வைத்து போர்வையை மூடினாள். சந்தான பாரதியும் பார்வதியும் வெளியேறினர். என் மேலும் மதுவின் மேலும் அக்காவிற்கு எத்தனை அன்பு! கணவரின் மனதறிந்து நடக்கும் குணம் நீலாக்கா கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணுங்க. அவர் சுரத்தில்லாமல் பதில் கூறினார். மனதில் அந்த நாளைய சம்பவம் காட்சியாய் விரிந்தது. மதுவிடமும் பார்வதியிடமும் அன்பாய் நீலா பேசியது அவருக்கு வியப்பை தந்தது. அந்த 13 வருட தாம்பத்தியத்தில் எதிலும் பிடிவாதமாய் தான் எண்ணியதை சாதிக்கும் குணம் கொண்டவள் நீலா. ஆனால் இதை ஒப்புக்கொண்டது ஆச்சரியம்தானே. குறைந்தபட்சம் சண்டையாவது போடுவாள் என்று நினைத்தார். ஆனால் அன்றிரவே பேரிடியை தலையில் இறக்குவாள் என்று எதிர்பார்க்கவில்லை. எல்லோரும் உறங்கியதும் எதிர்பார்த்து காத்திருந்த கணவரின் முன் நின்றவளை கூர்ந்து பார்த்த சந்தான பாரதி, என்ன நீலா, ஏதும் பேச மாட்டேங்கிற? உங்ககிட்ட பேசுற அளவுக்கு நீங்க ஒன்னும் நல்ல காரியம் செய்திடலையே. தன் புருஷனோட துரோகத்தை எந்த மனைவியும் மனசால கூட வரவேற்க மாட்டா. ஆனா நான் கல்யாணத்துக்கு முன்பே என் நிலையை உங்ககிட்ட சொல்ல துடிச்சேன் நீலா. சூழ்நிலைகள் என் கையை கட்டி போட்டுது. இருங்க, நான் பேசி முடிச்சுடுறேன். பார்வதியும் மதுராவும் தாராளமா இந்த வீட்டுல உங்க மனைவி மகள்ங்கிற அந்தஸ்துல இருக்கலாம். இது உங்க அப்பா சொத்து. இதை யார் பேர்ல எழுதவும் உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனா என் மகள் ஆதிராவிற்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் அன்பும் உங்ககிட்ட இருந்து முழுமையா கிடைக்கணும். ஆதி என் மூத்த மகள். அவள் மேல் கொண்ட அன்பு என்றுமே மாறாது. இது உறுதிதானே? சத்தியம். சரி, இதே போல நீங்க எனக்கு இன்னொரு உறுதியும் தரணும். என்ன என்பது போல கலக்கமாய் பார்த்தவரிடம், இந்த வினாடியிலிருந்து நம்முடைய உறவு மனதளவில் மட்டும் தொடர்ந்தாலே போதுமானது. நீலா, எனக்கும் சுயமரியாதை இருக்குங்க. ஒரு பெண்ணுக்கு பெரிய அவமானமே அவள் கணவன் இன்னொருத்தியை தேடி போறதுதான். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு ஊர் பேசலாம். ஆனா என்னை பொறுத்த வரையில அப்படி இல்லை. தவிரவும் நானும் சராசரி பெண் மாதிரி எல்லார் முன்னாலேயும் உங்களை அசிங்கப்படுத்திட முடியும். ஆனா எனக்கு என் மகளின் வாழ்வு முக்கியம். இளமை பருவத்துல அவளுடைய மனம் விசனப்படக்கூடாது, வேதனை அடையவும் கூடாது. நமக்குள்ள நடக்கும் இந்த மௌன போராட்டம் என் மகள் ஆதிராவுக்கோ வேறு யாருக்கோ தெரியவே கூடாது. அன்று ஏதோ கோபத்தில் அப்படி பேசுகிறாள் என்று நினைத்தார் சந்தான பாரதி. ஆனால் இந்த வினாடி வரை அந்த முடிவில் உறுதியாயிருக்கிறாள் நீலா. அவரும் இது வேறு யாருக்கும் முக்கியமாய் பார்வதிக்கு தெரியக்கூடாது என்பதில் தீவிரமாயிருந்தார். அடுத்தவர்கள் மனம் சங்கடப்படக்கூடாது என நினைக்கும் அவளுக்கு இது தெரிந்தால் அவள் ஏதேனும் விபரீத முடிவெடுக்க கூடும் என்று அவர் பயந்தார். ஆனால் ஒரு முறை ஆதிரா கேட்ட கேள்வி அவரை பயம் கொள்ள வைத்தது. ஏம்பா, பார்வதி சித்திய நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டீங்களாப்பா? அவங்க என்னையும் அம்மாவையும் உங்ககிட்ட இருந்து பிரிச்சுடுவாங்களா? கண்களை உருட்டியபடி மிரட்டியும் பயமும் கலந்த குரலில் அவள் கேட்கவும் அவர் திகைத்துத்தான் போனார். அதன் பின்னணியாய் நீலாவின் தாய் தன் குழந்தையின் மனதை கலைத்து விட்டதை உணர்ந்தார். மனைவியிடம் அதையே பேசவும் செய்ய அவளும் ஒப்புக்கொண்டாள். நீலா மகளை தாய் வீட்டிற்கு அழைத்து சென்ற போது, ஏய் ஆதி, அந்த மேனாமினிக்கு எப்படி இருக்கு என்பாள் தட்டில் சாப்பாட்டை வைத்து கொண்டு. யாரு பாட்டி? எல்லாம் உங்க அப்ப என் மகளுக்கு வெனையா கொண்டு வந்திருக்கானே அந்த கடங்காரியத்தான் கேக்குறேன். பேர பாரு, பார்வதியாம் பார்வதி. ஒரு வாய் சோறு உள்ள போகும். சித்தியா நல்லா இருக்காங்க. வாயை பிச்சுடுவேன் அவளை போய் சித்தி கித்தின்னா. கடங்காரி என் மக வாழ்வைய சீரழிச்சிட்டாளே. புலம்பியபடியே மேலும் ஒரு வாய் சோற்றை திணிப்பாள். என்னம்மா இது, சின்ன பொண்ணுகிட்ட போய் எதை பேசுற? தாயை அதட்டுவாள் நீலா. உனக்கு புருஷனை குறை சொன்னா பொறுக்காதே. இப்படி ஒரு பிள்ளைய கட்டி காப்பாத்த துப்பில்லாம எவ்வளோ மேனா மினுக்கிய தாங்குறானே. பாட்டி கண்ணீரோடு அங்கலாய்ப்பாள். நீலா அத்தோடு பேச்சை நிப்பாட்டி விடுவாள். பெற்ற வயிறு பாவம் ஆற்றாமையால் பேசுகிறாள். அவளை குறை சொல்லவும் முடியாது. ஆனால் இதே பேச்சுகள் மகளின் மனதில் வேற்றுமையை தோற்றுவிக்குமே. எனவே அடுத்து வந்த நாட்களில் அவளை தன் தாய் வீட்டுக்கு கூடுமானவரை அனுப்பாமல் பார்த்து கொண்டாள். இருப்பினும் மகள் இப்படி ஒரு கேள்வியை கேட்பாள் என்று அவள் எதிர்பார்க்கவில்லைதான்.
வானம் முழுவதும் கருநீலமாயிருந்ததால் சூரியன் தன் மஞ்சள் நிறத்தை பூசிக்கொண்டிருந்தான் தன் செங்கதிரான தூரிகையை வைத்து. காலையில் இருந்து விஜயை சந்திக்க வேண்டும் என்று மனம் துடித்தது மதுராவுக்கு. குளித்து முடித்து அவசரமாய் கிளம்பியபடி இறங்கியவளை எதிர்கொண்டாள் ஆதிரா. வா மதுரா, உன்னைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்த. ஆதிரா கூறியபடியே புன்னகைத்தாள். என்னக்கா? பதிலுக்கு புன்முறுவல் செய்ய முயன்று தோற்று போயின அவளின் இதழ்கள். நீ எங்கேயோ கிளம்பிட்ட போல இருக்கு. ஆமா, நம்ம கோயம்புத்தூர் காட்டன் மில்லுல சில மெஷினரிஸ் வாங்கணும். அதுக்காக சில ஆபீசர்ஸ் வராங்க. அதனால நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். என்னது? இன்னைக்கு அவர் வீட்டுக்கு போய் ஜுவல்ஸ் வாங்க போறதா பிளான் போட்டிருந்த. ஆனா திடீர்னு இந்த ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. எனக்காக நீ போய் அவரை பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறியா? நான் 1 ஹவர்ல கடைக்கு வந்துடுறேன் என்றாள். ஒரு நொடி ரணமானாலும் பின் சுதாரித்தவள் தானே விஜயை பார்த்து பேச நினைத்து கொண்டிருந்த நேரம் தானாகவே வந்து அமைகிறதே என்ற நினைப்பில் சரிக்கா என்றாள். ஆதிராவிடம் முகவரியை பெற்றுக்கொண்டு ஸ்கூட்டியை நோக்கி சென்றவள் வினாடி நேரத்தில் தன் நினைப்பை மாற்றிக்கொண்டு ஜென்னில் ஏறினாள். எத்தனை நாட்கள் அந்த ஸ்கூட்டியில் விஜயுடன் பயணித்திருப்பாள்? ஏன் விஜய், நீங்க ஓட்டி நான் பின்னால வரணும், ஏன் என் பின்னால உட்கார்ந்து வரீங்க? மது, இதுலயும் ஒரு சுகம் இருக்கு தெரியுமா? எல்லாம் கல்யாணம் வரையில தான். அப்புறம் உங்க ஆண் வர்க்கம் எப்படி தடம் மாறும் தெரியுமா? எப்படி? காதலியாய் இனித்தவள் மனைவியாய் கசப்பேன். நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு அசட்டுத்தனமாய் சிரிக்கும் காதலியை பிடிக்கும். ஆனால் எதற்கெடுத்தாலும் ஏன் எதற்கு என்று கேட்கும் மனைவியை பிடிக்காது. இது தெரிந்தது தானே? ஏன் அப்படி? எதிரெதிர் துருவங்கள் தான் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். அதுபோல கையில் வைரமே இருந்தாலும் அதனின் மதிப்பு நமக்கு தெரிவதில்லை. ஆனால் எதிரே இருக்கும் பித்தளையின் பொய் ஜொலிப்பு மட்டும் கண்ணுக்கு தென்படும். இது உங்களுக்கு மட்டுமல்ல, உலக இயல்பு. நான் அப்படி இல்லை மது. நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷம். உன்னை எப்போதும் பூஜிப்பேனே தவிர என்றும் துன்புறுத்த மாட்டேன். சூழ்நிலை கைதிதான் விஜய். மனிதர்கள் ஆயிரமே மனக்கோட்டைகள் கட்டிய போதும் சூழ்நிலை ஒரு மனிதனை அவன் சிந்தனையை நிமிட நேரத்தில் புரட்டி போட்டுவிடும். அதனால் நாளை நடப்பதை யார் அறிவார்? எதற்கும் முன்பே வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட்டு பின்பு அவதிப்படாதே. கார் சரையிலென பிரேக் போட்டு நின்றது. அந்த குலுக்கலில் மதுரா கலைந்தாள். விஜய் வீடு சுற்றியிருந்த இயற்கையை ரசிக்கத் தோன்றாமல் நடந்து வாசற்படியில் காலை பதித்தாள். மனம் கனத்தது.
இந்த இடத்தில் மணமகளாய் வரவேண்டும் என்ற ஆசையும் கற்பனையும் பொடி பொடியானதை எண்ணி மனம் குமைந்தாள். மெல்ல சுதாரித்தபடி அழைப்பொலியை தொட கதவை திறந்தது விஜயின் தாய். அடடே வாமா மதுரா, எங்க அம்மா அப்பாவை காணோம்? இல்ல அத்தை, அவங்க வரல. அந்த வார்த்தையின் உச்சரிப்பே அவளை அடித்து போட்டது. அத்தா இல்லையா? இருக்காருமா, படுத்திருக்கான். உட்காரு, கூப்பிடுறேன். அவர் உள்ளே போய் மகனை எழுப்புவது கேட்டது. கலைந்த கேசமும் சிரிப்பில்லாத முகமுமாய் வந்த விஜயை பார்க்கவே சங்கடமாயிருந்தது. மதுராவை பார்த்ததும் சற்றே முகம் மலர்ந்து பின் சுருங்கினான். நீங்க பேசிட்டுருங்க, நான் காஃபி கொண்டு வர்றேன். உள்ளே போக முயன்றவரை தடுத்தாள் மதுரா. எல்லாரும் நகைக்கடையில காத்திருக்காங்க. அத்தானை அழைக்க வந்தியாக்கும், கூட்டிட்டு போமா. அக்கா அம்மாவெல்லாம் சுகம்தானே? ஆ. என்னடா விஜய், அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கா, நீ மரம் போல நிக்கிற. போ, போய் உடைய மாத்திக்கோ. மகனை விரட்டி விட்டு மதுராவிடம் திரும்பினாள். என்னவோ தெரியலம்மா, காதல் கல்யாணம் பண்ணிக்க போறவன் நிச்சயம் முன்னாடி வரை சந்தோஷத்துல மிதந்தவன் இப்ப என்னடானா எதையோ பறி கொடுத்தவன் போல இருக்கான். மதுரா ஒன்றும் பேசாமல் அமைதி காத்தாள். விஜய் வெளியே வரவும், சரியத்த நான் போயிட்டு வரேன் என்று கிளம்ப ஒரு நிமிடம் என்றவர் பூஜை அறையில் இருந்து குங்குமத்தை எடுத்து வந்து மதுராவுக்கு வைத்து, மனம் போல மாங்கல்யம் அமையட்டும் என்று கூறிவிட்டு வாழ்த்தினார். மதுராவிற்கு மழுக்கென கண்ணீர் திரண்டது. தலை குனிந்தவாறே அவரை நமஸ்கரித்துவிட்டு காரில் அமர்ந்து கொண்டாள். அருகில் விஜய் அமர்ந்தான். வண்டி புறப்பட்டது. சூழ்நிலை இறுக்கம், யாருக்கு முதலில் பேசுவது என்னும் தயக்கம். மதுரா வண்டியை பீச்சில் நிறுத்தினாள். நேரம் வெயிலை அள்ளி தெளித்திருந்ததால் காதல் ஜோடிகளை தவிர வேறு யாரையும் காணவில்லை. காரை விட்டு இறங்க மனமில்லாமல் அமர்ந்திருந்தனர். மௌனம் அவர்களை கட்டி போட்டது. என்ன விஜயன், ஏன் பேசாம இருக்கீங்க? ஆ, முகத்தை பார்த்து பேசுற நிலையில நான் இல்ல மதுரா. நடந்ததுல உங்க தவறு எதுவும் இல்ல விஜய். அக்கா எதிர்பாராத விதமாக உங்களை பார்த்து விரும்பி இருக்கா. எல்லா விஷயமும் நேத்து என்கிட்ட அவளே சொன்ன விஷயம். வேற என்ன சொன்னா? உங்களை எந்த அளவு நேசிக்கிறேன்னு நான் முடிவு செய்துட்டேன். நிச்சயம் செய்த திருமணம் கட்டாயம் நடக்கணும். மது, நீ என்ன பேசுற? நான் உன்னை மட்டும்தான் நேசிச்சேன். ஒரு வினாடி கூட ஆதிராவை நான். புரியுது விஜய், ஆனா விவாதம் செய்ய இது வழக்கு இல்லை, வாழ்க்கை. என்னால என் காதல தியாகம் செய்ய முடியாது. இதை ஊரறிய ஆதி கையில மோதிரம் போடுறதுக்கு முன்னாடி சொல்லி இருக்கணும். சரி, அதை விடுங்க. இந்த திருமணத்தை பத்தி என்கிட்ட ஏன் சொல்லல?
அது ஏன் தவறு இல்ல மது. அன்னைக்கு உங்க விஷயம் அத்தனையும் எனக்கு தெரியும். மதுரா கூட ஊர்ல இருந்து கூடிய விரைவில் வந்துடுவான்னும் இது அவளுக்கு சர்ப்ரைஸா இருக்கும்னு உங்க அக்கா சொன்னா. உங்க அம்மா பார்வதி கூட எங்க வீட்டுக்கு வந்தப்ப ஏன் மகளைத்தான் திருமணம் செய்ய போறதா ஊர்ஜிதம் செய்தாங்களே. இதெல்லாம் நம்பித்தான் நான் ஏமாந்து போயிட்டேன். அவன் தலையில் அடித்து கொண்டான். மதுரா அமைதியாயிருந்தாள். விதி அவள் வாழ்வில் எத்தனை விளையாடி இருக்கிறது. கண்ணாமூச்சி ஆட்டம் கண்ணை கட்டி சாதுரியமாய் யாரை நந்து கொள்வது? மது, இப்பவும் ஒன்னும் கெட்டு போகல. நீ ஒரு வார்த்தை சொல்லு, நாம இப்பவே எங்காவது ஓடி போயிடலாம். நீங்க இவ்வளவு தானா விஜய்? எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எதிர்த்து நிற்பவன்தான் ஆம்பிள்ளை. நீங்க இத்தனை கோழையா? காதல் என்னை கோழையாக்கிடுச்சு மது. முடிவா என்ன சொல்ற? பெற்ற தாயை விட மேலா என்னை பாதுகாக்கிற நீலாமாவுக்கும் ஆதிராவுக்கும் என்னால துரோகம் செய்ய முடியாது. நீங்க அக்காவைத்தான் கல்யாணம் செய்துக்கணும். என்னால முடியாது. சொன்னதையே கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லாதீங்க விஜய். இப்ப நம்ம காதலை மறந்தா அதனால பாதிக்கப்பட போறது நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான். ஆனா இந்த கல்யாணம் நின்னா நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் எத்தனை அவமானம், அசிங்கம், வருத்தம். பிளீஸ், ஆதிரா கிட்ட அப்படி என்ன குறை கண்டீங்க? அவகிட்ட எந்த குறையும் இல்ல. குருடங்கூட அவளை தாங்குவான். ஆனா அது என் மதுரா இல்லையே. அவனின் இந்த பதிலில் உடைந்தே போனாள் மதுரா. அவள் கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. 5 நிமிடங்களில் தன் உணர்வுகளை கட்டுக்குள் கொண்டு வந்தாள். விஜய், என் சகோதரிக்காக காதலை விட்டு தர்றதா நான் முடிவு பண்ணிட்டேன். உன் சகோதர பாசத்திற்கு நான் பலியாக முடியாது. இப்பவே போய் நடந்ததை உங்க அப்பா கிட்ட சொல்லிடுற மதுரா. அப்படி ஏதாவது நடந்தா அடுத்த நொடி நான் உங்களுக்கு உயிரோட கிடைக்க மாட்டேன் விஜய். கடைசியா சொல்றேன், இந்த கல்யாணத்துக்கு நீங்க ஒப்புக்கிட்டே ஆகணும். அப்பதான் நம்ம காதல் உண்மைன்னு நான் நம்புவேன். மது, இது சத்தியம் விஜய். நீங்க என் மேல கொண்ட காதல் உண்மைன்னா என் மனசுல எழுந்த நினைவுக்கு மதிப்பு கொடுங்க. இப்ப நாம ஆதிராவை பார்க்க போறோம். அங்க நீங்க இனி நீ எதுவும் பேச வேண்டாம். இனிமே நான் என் உணர்வுகளை மறந்து உனக்காக ஒரு போலி வாழ்க்கையை வாழ தயாராயிட்ட. அவன் பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டாற் போல முகத்தை திருப்பிக் கொண்டான். மதுரா ஏதும் பேசாமல் காரை கிளப்பினாள். ஆனால் மனதை ஆயிரம் ஆயிரம் நண்டுகள் கொத்தின. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.